Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். cinnabar, இந்த cinnabar என்னன்னா அது ஒரு அழகான gemstone. அது எப்படி இருக்கும்னா இந்த வெள்ளையும் ரெட்டும் கலந்து இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நிறைய கிறிஸ்டல்ஸ் gemstones வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஆனால் என்னை ஈர்க்கும் ஒரு கிறிஸ்டல் அப்படின்னு பார்த்தா இந்த cinnabar தான். ஏன்னா இதனுடைய ஸ்பெஷாலிட்டி நான் என்னன்னு சொல்கிறேன். இந்த சினபாரில் இந்த ரெட் கலரில் தெரியுதுல்ல, அது எல்லாமே ரெட் மெர்க்குரி. அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலர் மெர்க்குரி வந்து நம்ம சிவன்துன்னு சொல்கிறோம். சிகப்பு கலர் மெர்க்குரி அப்படின்னும் போது அது அம்பாளை குறிக்கும், பராசக்தியை குறிக்கும். அப்போது இதில் வெள்ளையும் ரெட்டும் கலந்து இருக்கிறதுனா சிவசக்தியோட ஆற்றல் கொண்டுள்ளது தான் இந்த cinnabar. இந்த சினபாரை வந்து ஜென்ரலாக இது வந்து ஒரு நம்மளுக்கு இன்ட்யூஷன் கொடுக்கும், நம்மளை ஒரு தைரியமான இதுவாக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி பணத்தடைகளை உடைக்கக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. லீடர்ஷிப் ஸ்கில்ஸ் நம்ம மெயினாக இது ட்ரெடிஷ்னலாக நம்ம gemstone பார்க்கும்போது இது இதுக்குங்க, இது இந்த சக்கராக்கு, சம்டைம்ஸ் கலர் பேஸ் பண்ணியும் சொல்லுவாங்க. ஆனால் என்ன கேட்டிங்கன்னா நான் எந்த சக்கராவை இதை வச்சு ப்ரேயர் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூட் சக்கராக்கு. ரூட் சக்கரானாலே அது வந்து மூலாதார சக்கரத்தின் அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய சக்கரா இல்லையா, ஸ்பைனோட பேஸில் இருக்கும். அங்கே வந்து குண்டலினி சுற்றி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. அது வந்து ஒரு பாம்பு சுற்றி இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குண்டலினி எழுச்சி ரொம்ப பவர்ஃபுல்லுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த டிஎன்ஏ இப்படி இப்படி பாம்பு மாதிரி நம்ம நிறைய பாம்பு ஸ்டாச்சுலாம் இருக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா இப்படி இப்படி ரெண்டு பாம்பு இருக்கும், அது இப்படி வந்து நிற்கும். அது வந்து ஆக்சுவலாக அது வந்து கடூஷியஸ் சிம்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிம்பிள் வந்து சைக்கோ சிம்பாலஜியில் அது பார்த்துட்டே இருக்கும்போது நம்மளுக்கு உடலில் வரும் ரோகங்கள் எல்லாம் தீரும்னு சொல்லுவாங்க. அதனால தான் நிறைய மருந்து இதில் மேலே இந்த சிம்பிள் இருக்கும் மருந்து விஷயத்தில். அதை மாதிரி குழந்தை பிறக்காதவங்களுக்கு அந்த அந்த கல்லை பதிச்சா குழந்தை பிறக்கும், அதுக்கு நீங்கள் பூஜை செய்யுங்கன்னு. அது வந்து ஆக்சுவலாக நம்ம ஒரு டிஎன்ஏ குறிக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளோட டிஎன்ஏ கடைசியில் எங்கே போகுது? பரமேஸ்வரிக்கு தானே போகுது. ஸோ அந்த பரமேஸ்வரியை நம்ம பக்கத்தில் ஈர்த்து கொடுக்கக்கூடியது இந்த cinnabar. இது நான் யூஸ்வலாக ரூட் சக்ராவுக்கு ப்ரேயர் பண்ணும்போது ரூட் சக்ரா எதற்கெல்லாம் ஃபேமஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரூட் அப்படின்னால என்ன, ஒரு மரத்தின் ரூட்னா வேறு, ஒரு மரத்தை எவ்வளோ பெருசாக இருந்தாலும் ஒரு மரம் அதை தாங்கி ஊடுருவி, அதை நிலத்தில் ஊடுருவி அந்த மரத்துக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது வந்து அந்த வேறு தான். அப்போது எவ்வளோ நம்ம சரீரம் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அந்த ரூட் சக்கரா தான் வேர். என்ன, இந்த ரூட் சக்கரா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சக்கரா. அதே மாதிரி லீடர்ஷிப் ஸ்கில்ஸ், ஒரு அதிகாரத்தன்மை கொடுக்கறது, தைரியத்தை கொடுக்கறது இந்த சக்கரா தான். அதே மாதிரி பணத்தடைகளை உடைக்கிறது. இந்த சக்கரா தடை இருந்தது அப்படின்னா பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நம்மளுக்கு தடை இருக்கும். இந்த சக்கரால எனர்ஜி எக்ஸ்சேஞ்சஸும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த சினபாரை நம்ம போட்டுக்கும் போது அந்த தெய்வத்தின் ஆற்றல், பராசக்தியின் ஆற்றல் நமக்குள்ள இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. அதே மாதிரி மெடிடேஷன் பண்ணுறவங்க, பராசக்தி தன்னோடையே இருக்கணும்னு நினைக்கிறவங்க, பராசக்தியின் அம்சமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த சினபாரை எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய இருக்குது இந்த சினபாரோட இது. இது ரொம்ப ஈஸிலி அவைலபிள் கிடையாது. நிறைய பேருக்கு இதை பற்றின விஷயங்களும் தெரியாது. ஏன்னா சில விஷயங்களை வந்து ரொம்ப மறைச்சி வச்சுப்பாங்க, ஏன்னா இதுக்கு அத்தனை பவர் உண்டுங்கிறதுனால. ஸோ இதில் சிகப்பு மெர்க்குரி இருக்குது. இப்போது ரொம்ப பவர்ஃபுல்லான கடவுள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம என்ன சொல்லுவோம்? துர்கை. இந்த துர்கையும் வாராகி இவங்க எல்லாமே வந்து நம்ம ரூட் சக்கராவுக்கு பேஸ்டாக இருப்பாங்க. சிகப்பு கலர் அப்படின்னு சொல்லுவோம் ரூட் சக்கராவை. ஸோ இதுலேயும் சிகப்பு கலர் இருக்குது. இன்னொன்று, எதிரிகளை அழிக்கக்கூடியது, பாதுகாப்பு அளிக்கக்கூடியது இந்த cinnabar. அப்போது நம்மளை பாதுகாக்கிறதும் எதிரியை அழிக்கிறதும் கோபத்தின் உச்சத்தில் போய் கெட்ட கெட்ட நபர்களை வீழ்த்துறதும் இந்த உக்ர தேவதாக்கு இருக்குது. அப்போ உக்ர தேவதாவை உபாசனை செய்கிறவங்க, காளி வழிபாடு, பைரவர் வழிபாடு பண்ணவங்க கண்டிப்பாக அதை போட்டுக்கலாம். எஸ்பெஷலி பெண் தெய்வங்கள் வழிபாடு பண்ணுறவங்களாம் போட்டுக்கலாம், அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று, இந்த cinnabar வந்து நான் யூஸ் பண்ண விதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அம்புவாஜின்னு ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது காமக்கியாவில். காமக்கியாங்கிறது சக்தி பீடத்தில் ஒரு இடம். இந்த சக்தி பீடம்னாலே என்ன? சக்தி பீடம்னா அம்பாளோட உடல் பாகங்கள் ஒரு ஒரு இடத்துல இருந்தது. எந்தெந்த பாகம் எந்த இடத்துல விழுந்ததோ அது ஒரு சக்தி பீடமாக மாறியது. அதுதானே சக்தி பீடம். அப்போது காமக்கியாங்கிற சக்தி பீடத்தில் அம்பாளின் யோனி விழுந்திருந்தது. இப்போதான் அம்பாபாஜி ஒரு ஃபங்க்ஷன் நடந்தது அங்கே. அதில் எப்படி பெண்களுக்கு மாதத்தில் மாதவிலக்கு வருதோ அந்த மாதிரி அதை கொண்டாடும் விதமாக, பெண்மையை போற்றும் விதமாக, தேவியை போற்றும். ஏன்னா நம்ம இதில் பெண்களை தேவின்னு தானே அட்ரஸ் பண்ணுறோம், பராசக்திக்கு நிகராதானே சொல்கிறோம், அவங்களை கடவுளாதானே பார்க்குறோம். ஸோ தேவியை போற்றும் விதமாக அத்தனை பூஜைகள், புனஸ்காரங்கள், பாராட்டுகள் நடக்கும். இப்போ இந்த அம்பாபாஜி பூஜையில் இந்த காமாக்கியா வந்து அவ்வளோ பவர்ஃபுல், நெகட்டிவிட்டியை அழிக்கக்கூடியது அப்படின்னு நிறைய பேர் நிறைய கெட்ட விஷயங்களில் மாட்டிட்டு தவிக்கும் போதும் இந்த காமாக்கியா குங்குமம் இருந்தாலே போதும். அந்த காமாக்கியா குங்குமம் இட்டுக்கிட்டாலே கெட்டது எதுவுமே நம்மளை நெருங்க முடியாது. அப்படி ஒரு பவர்ஃபுல்லானது காமாக்கியா. ஸோ நம்ம இதில் பெண்களை போற்றுகிறார்கள், பெண்களை ஆராதிக்கிறார்கள். அப்போ பெண்ணு நம்ம ஐயோ சீ அவளுக்கு மாதவிலக்கு வந்துருச்சா இதுவா அதுவான்னு சீச்சின்னு சொல்கிற காலத்தில் கூட நம்ம சனாதன தர்மத்தில் பெண்களை ஆராதித்தார், அதை கூட போற்றினார்கள் அப்படின்னு இருக்கு இல்லையா? ஸோ இந்த காமாக்கியாவை வணங்குபவர்கள், பெருசான பிரச்சனையில் மாட்டியிருக்கேன், என்னால் வெளியிலேயே வர முடியாது, நான் அவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருக்கேன், எனக்கு ஏதாவது ஒரு வழி கொடுங்க அப்படின்னும் போது காமாக்கியா தேவியை வேண்டிக்கோங்க. எப்படியாப்பட்ட பிரச்சனை இருந்தாலும், எவ்வளோ பெரிய பிரச்சனையில் இருந்தாலும் அழகாக வெளியில் கொண்டு வந்துடுவாங்க. காமாக்கியாவை வேண்டிக்கிட்டு அதை இன்னும் நமக்கு கிட்ட ஈர்த்து கொடுக்கறது வந்து இந்த cinnabar. Cinnabar வந்து ஒரு ஒரு எக்ஸ்ட்ரா பூஸ்ட் கொடுக்கும், என்ன அவங்களோட இணையிறதுக்கு. ஸோ இந்த சினபாரை போட்டுக்கலாம், நம்மளுடைய வைத்துக்கலாம். ஆனால் நம்ம வாட்டர் எலிக்சர் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது என்னென்னா, இப்போ ரோஸ் குவாட்ஸ் எடுத்துக்கிட்டீங்க, அப்படி ஷுங்கைட் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை ஒரு சின்ன துணியில் கட்டி தண்ணி பாட்டிலுக்குள்ளே போட்டு குடிப்போம். ஆனால் இதை அப்படி பண்ணக்கூடவே கூடாது. ஏன்னா இதில் இருக்கிறது ரெட் மெர்க்குரி, ரொம்ப டாக்ஸிக்கானது. ஸோ அதனால் இதை தண்ணியில் போட்டு குடிக்கிறேன். இந்த அமெத்திஸ்ட் கூட தண்ணியில் போட்டு குடிப்பாங்க, அமெத்திஸ்ட் வாட்டர் பாட்டிலில் கூட வருது. ஆனால் இதை அப்படி பண்ணவே கூடாது. கையில் போட்டுக்கலாம், எனர்ஜி எடுத்துக்கலாம். ஏன்னா ஹை எனர்ஜி இருக்கும் இதில். இதில் அத்தனை இது பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் பார்த்தே இருக்க முடியும், அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும் இந்த பிரேஸ்லெட்ஸோ இல்லை சின்ன கல் இருந்தால் கூட பரவாயில்ல, இதை நம்ம வைத்து கொள்ளலாம். அம்பாளின் ஆற்றல் மிக்க ஒரு ஸ்டோன் அப்படின்னா இந்த cinnabar தான்.